யாழில் வீதி மின்விளக்கினை திருத்த முற்பட்டவர் மின்சாரம் தாக்கி படுகாயம். யாழ்ப்பாணத்தில் உள்ள பாதுகாப்பை பலவீனப்படுத்தக்கூடாது. அர்ஜுனாவுக்கு தெரிந்த ரகசியம், உயிரை காக்க அரசாங்கத்திடம் கோரும் வாய்ப்பு. உயர் பதவிகளில் இருக்கும் செம்மணி படுகொலையாளிகள். யாழ் மாணவனின் வியத்தகு கண்டுபிடிப்பு, பார்வையற்றவர்களுக்கு வாழ்வு. முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிப்பு, முக்கிய புள்ளிகள் மீது பாயப்போகும் சட்டம், அமைச்சர் வெளியிட்ட தகவல். தமிழரசுக் கட்சியிலிருந்து பதவி விலகிய முக்கிய உறுப்பினர், வலுக்கும் உட்கட்சி மோதல். யாழ் பல்கலையில் நடைபெற்ற அனைத்துலக தமிழ் பண்பாட்டு மாநாடு. இனவாதத்தை நிராகரித்து தேசிய ஒற்றுமையை கட்டியெழுப்ப அனைவரும் பாடுபட வேண்டும், ஜனாதிபதி அழைப்பு. கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்த ஏழு ராமேஸ்வர மீனவர்களுக்கு விளக்கமறியல். இலங்கைக்கான இந்திய துணை உயர்ஸ்தானிகரை சந்தித்தனர் செல்வம் அடைக்கலநாதன் தலைமையிலான குழுவினர். பல்வேறு விடயங்கள் குறித்தும் கலந்துரையாடல். யாழ்ப்பாணத்தில் வீதி மின் விளக்கினை பழுது பார்த்துக் கொண்டிருந்த ஊழியர் ஒருவர் மின்சார தாக்குதலுக்கு இலக்கான நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நல்லூர் பிரதேச சபையின் ஆளுகைக்குட்பட்டு கொக்குவில் சந்தையை அண்மித்த பகுதியில் இன்றைய தினம் காலை செவ்வாய்க்கிழமை வீதி மின்விளக்குகளை பழுது பார்த்துக் கொண்டிருந்த வேளை மின்சாரம் தாக்கியுள்ளது. மின்சார தாக்குதலுக்குள்ளான ஊழியரை சக ஊழியர்கள் மீட்டு யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்தனர். வடக்கில் படைமுகாம் அகற்றல் மற்றும் காணி விடுவிப்பின் போது பாதுகாப்புக்கு பங்கம் ஏற்படாத வகையிலேயே முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும் என்று முன்னாள் ராணுவ தளபதி ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். நேர்காணல் ஒன்றின் பொழுது வடக்கு கிழக்கு காணி விடுவிப்பு சம்பந்தமாக எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தெரிவித்திருப்பதாவது, வடக்கு கிழக்கில் புலிகளின் மனோநிலையில் வாழும் சிலரும் இருக்கவே செய்கின்றனர். புலிகளின் நிகழ்ச்சி நிரல் தொடர்பாக கனவு காணும் தரப்பினரும் உள்ளனர். அனைத்து மக்களும் அல்ல, ஏழாயிரம் முதல் எட்டாயிரம் வரையானோர் அவ்வாறாக இருக்கலாம். அதேபோல புலிகளை ஆசீர்வதித்த அரசியல்வாதிகள் உள்ளனர். புலிகளை மீளெழுச்சி பெற வைப்பதற்கு முற்படும் டயஸ்போரா குழு ஒன்றும் உள்ளது. இப்படியான அச்சுறுத்தல் இருப்பதனால் போர் மூண்ட பிறகு முகாம்கள் அமைப்பது பற்றி சிந்திக்காமல் தூர நோக்கு சிந்தனை அடிப்படையிலேயே முடிவுகள் எடுக்கப்படும். பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படாத வகையில் முகாம்கள் இருக்க வேண்டும். அதற்காக போர்க்காலத்தில் இருந்தது போல அல்ல, பாதுகாப்புக்கு பங்கம் ஏற்படாத வகையில் நகர்வுகள் இடம்பெற வேண்டும். யாழ்ப்பாணத்தில் உள்ள பாதுகாப்பை பலவீனப்படுத்தினால் அங்குள்ள மக்களுக்கு தான் சரியில்லை. ஆவா பாதாள குழு ஒன்று இருந்தது. கேரள கஞ்சா வருகின்றது. வீதி தடைகளை நீக்கினால் தெற்கில் உள்ள பாதாள குழுக்கள் வடக்குக்கு சென்று ஒழியக்கூடும். எனவே பாதுகாப்பு நெறிமுறைகள் அவசியம் என்றார். சுங்க சோதனை இல்லாமல் விடுவிக்கப்பட்டு சந்தேகத்திற்குரிய முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்களின் உள்ளடக்கங்களை தன்னால் வெளியிட முடியும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். கொள்கலன்கள் எங்கிருந்து வந்தன, எந்த நாட்டிலிருந்து வந்தன என்பதை முழுமையாக கூற முடியும் என்றும் அர்ஜுனா சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் இதனை வெளியிட வேண்டும் என்றால் அரசாங்கம் பொய்யான குற்றச்சாட்டுகளில் தன்னை சிறையில் அடைக்காது என்ற உத்தரவாதம் வேண்டும் எனவும் கூறியுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், சோதனையின்றி விடுவிக்கப்பட்ட முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்களில் என்ன இருந்தது என்பதற்கான பட்டியலை வழங்க முடியும். அது எங்கிருந்து வந்தது, எந்த நாட்டிலிருந்து வந்தது என்பதை முழுமையாக கூற முடியும். ஆனால் என்னை நாடாளுமன்றத்திலிருந்து நீக்கி நாளை போதைப்பொருள் வழக்கில் சிக்க வைக்க மாட்டீர்கள் என்பதை உறுதியளித்தால் மாத்திரமே நான் அதை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பேன். இல்லையெனில் நான் வேறு நாட்டிற்கு சென்று அதை வெளியிட வேண்டும். அந்த முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்களில் என்ன இருந்தது என்பதை நான் பயமின்றி உங்களுக்கு சொல்வேன். முழு விவரங்களையும் நான் உங்களுக்கு சொல்ல முடியும். ஆனால் எனக்கு பயமாக இருக்கின்றது. ஆனால் நான் மரணத்துக்கு ஒருபோதும் பயப்படவில்லை. இப்போது அரசாங்கத்திடம் போலீஸ் அதிகாரம் உள்ளது. இப்போது அவர்கள் உண்மை வெளிவருவதை தடுக்கவும் உறுப்பினர் பதவியை ரத்து செய்வதன் மூலம் ஒருவரின் வாயை மூடவும் முயற்சிக்கின்றார்கள் என்று கூறியுள்ளார். செம்மணியில் நடந்தேறிய கொடூரங்களுடன் தொடர்புடைய பலர் உயர் பதவிகளை பெற்று ஜனாதிபதிகளின் பின்னால் செழுமையாக நிற்கின்றார்கள் என்று சமூக செயற்பாட்டாளர் ராஜ்குமார் ரஜீவ்காந்த் தெரிவித்துள்ளார். யுத்த காலத்தில் தமிழ் மக்களை இலங்கை ராணுவம் எவ்வாறு கையாண்டார்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். செம்மணி விவகாரத்தில் ஒரு சிங்கள ராணுவ சிப்பாயை சாட்சியாக இருப்பதனால் இந்த விடயம் முக்கியமானதாக காணப்படுகின்றது. தங்களுடைய மேலதிகாரிகளின் கட்டளைப்படி கொன்றவர்களை புதைத்துள்ளோம் என ராணுவ சிப்பாய் குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறு கட்டளையிட்ட ராணுவ அதிகாரிகள் தற்போது வெளியில் சுதந்திரமாக உள்ளனர். கொலை செய்தவர்கள் வெற்றி நாயகர்களாக கொண்டாடப்படுகின்றார்கள் என்று குறிப்பிட்டார். யாழில் பாடசாலை மாணவர் ஒருவர் செவிப்புலன் விழிப்புலனற்றோருக்கான இலத்திரனியல் கருவியொன்றை கண்டுபிடித்து சாதனை படைத்துள்ளார். யாழ்ப்பாணம் சுழிபுரம் விக்டோரியா கல்லூரியில் தரம் எட்டில் கல்வி கற்கும் யஸ்மினன் என்ற மாணவனே இந்த சாதனையை படைத்துள்ளார். குறித்த பாடசாலையில் கடந்த பிப்ரவரி மாதம் நடைபெற்ற புத்தாக்க போட்டியில் சமர்ப்பிப்பதற்காக மாணவன் இந்த கருவியை உருவாக்கியுள்ளார். அத்தோடு செவிப்புலன் விழிப்புலனற்றோருக்கு இந்த கருவி பயன்படும் முறையில் அமைப்பதற்கு உதவிகளை வழங்குமாறும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த இலத்திரனியல் சாதனத்தை சரியாக செய்து முடித்து தமது பாவனைக்கு கையளிக்குமாறும் அதற்கான ஒத்துழைப்புகளை தாம் வழங்குவதாகவும் விழிப்புணர்வற்றோர் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர்.
சர்ச்சைக்குரிய முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய அதிகாரிகள் மீது ஒழுக்காற்று மற்றும் சட்ட நடவடிக்கை எடுக்க தீர்மானித்துள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் செய்தியாளர்களிடம் கருத்து தெரிவித்த அமைச்சர், சர்ச்சைக்குரிய முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விவகாரத்தை ஆராய ஜனாதிபதியினால் நியமிக்கப்பட்ட குழு சுங்க அதிகாரிகளின் தரப்பில் ஆய்வு தொடர்பான சில தவறுகள் நடந்திருப்பதை கண்டறிந்ததுடன் அக்குழுவின் அறிக்கையின் அடிப்படையில் ஜனாதிபதி தேவையான தீர்மானங்களை எடுப்பார். இந்த குழுவின் மூலம் சில முக்கிய காரணிகள் கண்டறியப்பட்டுள்ளது. அவற்றில் இலங்கை சுங்க தரப்பில் குறைபாடும் தவறும் ஒன்றாகும். இது தொடர்பில் சுங்க திணைக்கள அமைச்சரும் அமைச்சக செயலாளரும் தேவையான நடவடிக்கைகளை எடுப்பார்கள். மேலும் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் மற்றும் போலி செய்திகள் அடிப்படையில் இந்த பிரச்சினையை அரசியலாக்க முயற்சிக்கும் எதிர்க்கட்சிகளை அமைச்சர் ரத்நாயக்க சாடியுள்ளார். இதேவேளை சுங்க சோதனை இல்லாமல் விடுவிக்கப்பட்ட சந்தேகத்திற்குரிய முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்களின் உள்ளடக்கங்களை தன்னால் வெளியிட முடியும் என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். கொள்கலன்கள் எங்கிருந்து வந்தன, எந்த நாட்டிலிருந்து வந்தன என்பதை முழுமையாக கூற முடியும் என்று அர்ச்சுனா சுட்டிக்காட்டியுள்ளார். நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற விவாதத்தின் போது அவர் இதனை தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மன்னார் மாவட்ட கிளையின் பொருளாளர் தி பரஞ்சோதி கட்சியின் பொருளாளர் பதவியில் இருந்து விலகுவதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளருக்கு அறிவித்துள்ளார். இன்று இது தொடர்பான எழுத்து மூலம் கடிதம் ஒன்றையும் தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளருக்கு அனுப்பி வைத்துள்ளார். குறித்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: தமிழரசுக் கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர், முன்னாள் மாவட்ட தலைவர், நானாட்டான் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் என்ற வகையில் தமிழரசுக் கட்சியின் மன்னார் மாவட்ட கிளையின் பொருளாளர் பதவியிலிருந்து நான் பதவி விலகல் செய்கின்றேன் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாவட்ட தலைமை கடந்த தேர்தலில் தன்னிச்சையாக செயற்பட்டதுடன் உள்ளூராட்சி சபைகளை அமைப்பதில் அலட்சியமாக செயற்பட்டவை கட்சிக்கும் மன்னார் மாவட்டத்திற்கும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. எனவே தற்போதைய மாவட்ட தலைமையுடன் தொடர்ந்து பணியாற்ற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே மக்கள் மத்தியில் பல்வேறு வகையான விமர்சனங்கள் மற்றும் எதிர்ப்புகள் எழுந்துள்ளதனால் தோல்வி மற்றும் பின்னடைவுக்கு தார்மீக பொறுப்பேற்று பொருளாளர் பதவியில் இருந்து விலகுகின்றேன் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன் என குறித்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த கடிதத்தின் பிரதி இலங்கை தமிழரசுக் கட்சியின் மன்னார் மாவட்ட கிளை தலைவர் செயலாளருக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கை தமிழரசுக் கட்சியின் மன்னார் மாவட்ட கிளையின் தலைவராக செயல்படும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் கட்சியின் தலைமை பதவியிலிருந்து விலகுவதாக பொதுச் செயலாளருக்கு கடிதம் அனுப்பியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இவ்விடயம் குறித்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதனை தொடர்பு கொண்டு வினவிய போதுதான் தான் மாவட்ட கிளை தலைமை பதவியிலிருந்து பதவி விலகல் செய்ய உத்தேசித்துள்ளதாக தெரிவித்துள்ளார்.
July மாதத்திற்கான சமையல் எரிவாயு விலையில் எந்த மாற்றமும் இருக்காது என்று லிட்ரோ எரிவாயு நிறுவனம் அறிவித்துள்ளது. குறித்த விடயத்தை லிட்ரோ எரிவாயு நிறுவனத்தின் தலைவர் சன்ன குணவர்த்தன தெரிவித்துள்ளார். அதன்படி பன்னிரண்டு அரை கிலோகிராம் மூவாயிரத்து அறுநூற்று தொன்னூறு ரூபாவாகவும், ஐந்து கிலோகிராம் ஆயிரத்து நானூற்று எண்பத்து இரண்டு ரூபாவாகவும், இரண்டு புள்ளி மூன்று கிலோகிராம் அறுநூற்று தொன்னூற்று நான்கு ரூபாவாகவும் விற்கப்படும். ஜூலை மாதத்திற்கான லேஃப் எரிவாயுவின் விலையில் எந்தவிதமான மாற்றமும் இருக்காது என லேஃப் எரிவாயு நிறுவனத்தின் பணிப்பாளர் நரோஷன் எபீரிஸ் தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை லேஃப் எரிவாயு நிறுவனம் மே மாதம் மற்றும் ஜூன் மாதங்களுக்கான எரிவாயு விலையிலும் திருத்தம் மேற்கொள்ளவில்லை. இந்த நிலையில் ஏப்ரல் மாத விலை திருத்தத்தின் போது பன்னிரண்டரை கிலோ சிலிண்டரின் விலை நானூற்று இருபது ரூபாவினால் அதிகரித்து நான்காயிரத்து நூறு ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டது. அத்துடன் ஐந்து கிலோ சிலிண்டரின் விலை நூற்று அறுபத்தி எட்டு ரூபாவினால் அதிகரித்து ஆயிரத்து அறுநூற்று நாற்பது ஐந்து ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் நகரில் அமைந்திருந்த தந்தை செல்வாவின் உருவச்சிலை கடந்த வாரம் இனம் தெரியாத நபர்களினால் உடைக்கப்பட்ட நிலையில் புனர் நிர்மாணம் செய்யப்பட்டு மீண்டும் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மன்னார் கிளையின் ஏற்பாட்டில் குறித்த சிலை புனர் நிர்மாணம் செய்யப்பட்டு இன்றைய தினம் காலை பத்து முப்பது மணியளவில் திறந்து வைக்கப்பட்டது. இதன்போது அஞ்சலி செலுத்தப்பட்ட பின்னர் மத தலைவர்கள், கட்சியின் முக்கியஸ்தர்கள், மன்னார் நகரசபையின் முன்னாள் தவிசாளர் ஞானப்பிரகாசம், ஆண்டனி டேவிட்சன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்வில் மத தலைவர்கள், இலங்கை தமிழரசுக் கட்சியின் மன்னார் கிளை தலைவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன், கட்சியின் உறுப்பினர்கள், மன்னார் நகரசபையின் முன்னாள் தவிசாளர் ஞானப்பிரகாசம் ஆண்டனி டேவிட்சன், நகரசபை உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். மன்னார் நகர மத்தியில் மாவட்ட செயலகத்திற்கு முன் அமைக்கப்பட்டிருந்த தந்தை செல்வாவின் சிலை கடந்த புதன்கிழமை அதிகாலை இனம் தெரியாத நபர்களினால் உடைக்கப்பட்டுள்ளது. தந்தை செல்வாவின் சிலை உடைக்கப்பட்ட சம்பவம் குறித்து இலங்கை தமிழரசுக் கட்சியின் மன்னார் கிளை முக்கியஸ்தர்கள் மன்னார் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்த நிலையில் சம்பவ இடத்திற்கு வருகை தந்த காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். உலகளாவிய ரீதியில் பிரதிநிதிகள் கலந்து கொண்டு அனைத்துலக தமிழ் பண்பாட்டு மாநாடு நேற்றைய தினம் யாழ்ப்பாண பல்கலைக்கழக கைலாசபதி கலையரங்கில் யாழ் பல்கலைக்கழக இந்து கற்கைகள் பீடாதிபதி பிரம்மஸ்ரீ ச பத்மநாபன் தலைமையில் நடைபெற்றது. யாழ் பல்கலைக்கழக இந்த நாகரிக துறையுடன் இணைந்து தஞ்சாவூர் அனைத்துலக பண்பாட்டு ஆய்வு மையம், தமிழ்நாடு திருநெறி தமிழ் சைவ சமய பாதுகாப்பு பேரவை, லண்டன் தமிழ் கல்வியகம், லண்டன் உலக செம்மொழி தமிழ்ச் சங்கம், பிரான்ஸ் இந்திய வம்சாவளி மக்களுக்கான அமைப்பு ஆகியன இணைந்து மாநாட்டிற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தன. Switzerland, Canada, England, Norway, Germany, France, Malaysia, Singapore, Reunion தீவுகள், தென் அமெரிக்கா, இந்தியா, இலங்கை ஆகிய நாடுகளை சேர்ந்த பிரதிநிதிகள் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டனர். பிரதம விருந்தினராக யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் கலாநிதி ஸ்ரீ சத்குணராஜா, கௌரவ விருந்தினர்களாக இந்திய தூதுவர் சாய் முரளி, வடமாகாண பிரதம செயலாளர் தனுஷா முருகேசன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
யாழ் பல்கலைக்கழக இந்து நாகரிக துறை தலைவர் பேராசிரியர் திருமதி விக்னேஸ்வரி பவனேசன் வரவேற்புரையை நிகழ்த்தியதுடன் மாநாட்டின் நோக்க உரையை மாநாட்டு ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் பாஸ்கரனும் வாழ்த்துரையை கலாநிதி ஆறு திருமுருகனும் வழங்கினர். இம்மாநாட்டில் பேராசிரியர் சிவலிங்கராசா, பேராசிரியர் வேதநாதன், கலாநிதி ஆறு திருமுருகன், அறிஞர்கள், கலைஞர்கள், துறைசார் வல்லுநர்கள் ஆகியோருக்கும் வாழ்நாள் சாதனையாளர்கள், உலக சாதனை செம்மல் விருது, இளம் கலைஞர்கள், எழுத்தாளர்களுக்கான விருதுகளும் வழங்கப்பட்டது. சிறப்பு நிகழ்ச்சியாக கலைமாமணி கலாநிதி சாம்ப சிவோ சர்மா வழங்கிய வள்ளி திருமணம் வெள்ளிசை நிகழ்ச்சியும் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதிகாரம் மற்றும் செல்வத்தின் முன்பாக அனைத்து நல்ல விடயங்களையும் அளித்து பாதகமான மதிப்புகளை சேர்த்து ஒரு சமூகத்தில் மனிதாபிமான உயிரோட்டத்தை மீண்டும் கொண்டு வருவதன் மூலம் ஒழுக்கமான சிறந்த சமூகமாக கட்டி எழுப்ப வேண்டும். அவ்வாறு செய்வதற்கு இந்த நாட்டின் மகா சங்கத்தினர் பெரும் பங்களிப்பை செய்ய முடியும் என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்தார். கல்நேவா மகாவலி மைதானத்தில் நேற்று பிற்பகல் நடைபெற்ற இலங்கை ராமானிய மகாபீடத்தின் எழுபத்தி நான்காவது உபசம்பதா மகோற்சவத்தின் தொடக்க விழாவில் பங்கேற்று உரையாற்றிய போதே ஜனாதிபதி மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். உடல் ரீதியாக எட்ட வேண்டிய வெற்றிகள் போன்று ஆன்மீக ரீதியாகவும் அடைய வேண்டிய பல சாதனைகள் உள்ளன என்று சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி நீண்ட காலமாக இரக்கம், கருணை மற்றும் அகிம்சையை அடிப்படையாக கொண்ட தர்மத்தை போதித்து அந்த தர்மத்தை செவிசாய்த்து ஒரு நாட்டிற்கு இன்று நேர்ந்துள்ள நிலைமையை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறினார். எனவே ஒழுக்கமான மற்றும் சிறந்த சமூகத்தை உருவாக்கும் பொறுப்பை நிறைவேற்ற அனைவரும் தாமதமின்றி ஒன்றிணைந்து அர்ப்பணிக்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க வலியுறுத்தினார். பௌத்த மதத்தின் நிலைத்தன்மையை பேணுவதில் உபசம்பதா போன்றன மிகவும் முக்கியமானவை என்றும் கூறினார். மேலும் சில அரசியல் குழுக்கள் அதிகாரத்தை கைப்பற்ற இனவாதத்தை ஒரு கருவியாக பயன்படுத்தியதாக சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அதனூடாக அரசியல்வாதிகளின்றி வடக்கிலும் தெற்கிலும் உள்ள அப்பாவி பெற்றோர்களின் பிள்ளைகளை பலியானதாகவும் தெரிவித்தார். இனவாதத்தை நிராகரித்து தேசிய ஒற்றுமையை கட்டியெழுப்ப பாடுபட வேண்டும் என்றும் அனைவருக்கும் ஜனநாயக ரீதியாகவும் சுதந்திரமாகவும் செயல்படும் திறன் இருந்தாலும் இனவாதம் மீண்டும் ஒருபோதும் தலை தூக்க அனுமதிக்கப் போவதில்லை என்றும் வலியுறுத்தினார். இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து படகு ஒன்றில் மீன்பிடியில் ஈடுபட்ட நிலையில் கைது செய்யப்பட்ட ஏழு ராமேஸ்வர மீனவர்களையும் எதிர்வரும் பதினோராம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதவான் இன்று மாலை உத்தரவிட்டுள்ளார். ராமேஸ்வரம் துறைமுகத்தில் இருந்து நேற்று செவ்வாய்க்கிழமை மீன்பிடிக்க சென்ற ஏழு மீனவர்கள் நேற்று இரவு எல்லை தாண்டி மீன்பிடித்த நிலையில் இலங்கை கடல் பகுதியில் வைத்து கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு தலைமன்னார் கடற்படை முகாமுக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். தலைமன்னார் கடற்படையினர் விசாரணைகளின் பின்னர் குறித்த மீனவர்களை இன்றைய தினம் மதியம் மன்னார் கடற்தொழில் திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். கடற்தொழில் திணைக்கள அதிகாரிகள் விசாரணைகளின் பின்னர் இன்று மாலை குறித்த மீனவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். இதன்போது விசாரணைகளை மேற்கொண்ட மன்னார் நீதவான் குறித்த ஏழு மீனவர்களையும் எதிர்வரும் பதினோராம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளார்.
இலங்கைக்கான இந்திய துணை உயர்ஸ்தானிகர் சாய் முரளியை தமிழீழ விடுதலை இயக்கம் டெலோ சார்பாக கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தலைமையிலான குழுவினர் இன்றைய தினம் காலை யாழ்ப்பாணத்தில் உள்ள துணை தூதரகத்தில் சந்தித்து கலந்துரையாடினர். இந்த கலந்துரையாடலில் மன்னார் நகர முதல்வர் டேனியல் வசந்தன், மாந்தை மேற்கு பிரதேச சபை தவிசாளர் ஞானப்பிரகாசம் பிரேம்குமார், வலிகிழக்கு பிரதேச சபையின் தவிசாளர் தியாகராஜான் மரோஷ், மன்னார் நகரசபை உறுப்பினர் செபமாலை ஆரோக்கியநாதன் பெக்ரேடோ, மன்னார் பிரதேச சபை உறுப்பினர் ரோய்டன் சாந்தனி குரூஸ் மற்றும் கட்சியின் முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டனர். இந்த சந்திப்பின் போது பல்வேறு விடயங்கள் குறித்து கலந்துரையாடப்பட்டன. குறிப்பாக மன்னார் மாவட்டத்தில் சுற்றுலாத்துறையை அபிவிருத்தி செய்தல், பலாலி விமான நிலையத்தை அபிவிருத்தி செய்தல், காங்கேசன் துறையில் கப்பல் கட்டுவதற்கு சிறிய நிலையம் ஒன்றை அமைத்தல், மன்னாரில் நவீன முறையில் விளையாட்டு மைதானம் அமைத்தல், மாந்தை மேற்கில் உள்ளக விளையாட்டு மைதானம் ஒன்றை அமைத்தல், மன்னார் பிரதேச சபை பிரிவில் சுற்றுலாத்துறையை மேம்படுத்த தேவையான உதவிகள் போன்றவற்றை ஏற்படுத்தி தருமாறு கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. இதன்போது தாங்கள் முன்வைத்த கோரிக்கைகள் மற்றும் வேண்டுகோளை இலங்கைக்கான இந்திய துணை உயர்ஸ்தானிகர் சாய் முரளி ஏற்றுக்கொண்டுள்ளதாக மன்னார் நகர முதல்வர் டேனியல் வசந்தன் தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைகுழி ஒன்றினுள் இருந்து சிறுவர்கள் விளையாடும் சிறு பொம்மை ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைக்குழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் ஆறாம் நாள் பணிகள் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை முன்னெடுக்கப்பட்டது. அதன்போது கடந்த ஞாயிற்றுக்கிழமை புத்தக பையை ஒத்த நீல நிற பையுடன் காணப்பட்ட சிறுபிள்ளையின் எலும்புக்கூட்டு தொகுதி என நம்பப்படும் எலும்புக்கூட்டு தொகுதி முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அதனுள் காணப்பட்ட நீல நிற பையும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. பை மீட்கப்பட்ட புதைக்குழியில் இருந்து சிறு பிள்ளைகள் விளையாடும் பொம்மையொன்றும் சிறு பிள்ளையின் காலணி ஒன்றும் மீட்கப்பட்டுள்ளது. அதேவேளை இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை முன்னெடுக்கப்பட்ட மேலதிக பணிகளின் போது மேலும் மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவை ஒன்றுடன் ஒன்று பின்னி பிணைந்து காணப்படுவதனால் எவை எத்தனை என சரியாக எண்ணிக்கை கூற முடியாது என தெரிவிக்கப்பட்டது. அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட நாள் முதல் கடந்த ஞாயிற்றுக்கிழமை வரையில் முப்பத்து மூன்று எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் இன்றைய தினமும் மேலும் சில எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன.